வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Clash of Clans. Clash of கிளான்ஸில் இன்றைக்கி புது அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா இருங்க பாருங்கள். வீடியோ பக்கம் லைக் நான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம இதில் கேரக்டர் போய் பார்க்க போவோம் பார்த்தீங்களா? அது கூட மாடல் கொஞ்சம் மாற்றிருக்காங்க, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களே. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு கத்தி படம் மாதிரி முந்தி போட்டிருப்போம், இப்போ வந்து கேரக்டர் படம் போட்டிருக்கான். அப்புறம் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இந்த ஒரு இது எரிக்கும் பார்த்தீங்களா, இதுக்கு இப்போ எக்ஸ்ட்ரா லெவல் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அது ஒன்று கொண்டு வந்திருக்காங்களா. அப்புறம் ஆர்மி கேம்பு கெட்ட போடுறது கொண்டு வந்திருக்கானுங்க. சரியான ஒரு ஷாக்கிங்கு. இங்கே பாருங்கள், ஆர்மி கேம்பு கெட்ட போடுறதுக்கு 15 நாள். ஏ அப்பா, ஆர்மி கேம்புக்கு ஒரு 4 இது இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட எத்தனை இருக்குது? அந்த 4 இது நம்ம கெட்ட போட்டோம்னா நம்மகிட்ட கொஞ்சம் 1 2 3 4 கெட்ட போட்டால் கொஞ்சம் ட்ராகன் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போ எத்தனை ட்ராகன்? 16 இருக்குது. ஒரு 18 ட்ராகன் வரும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். வேறு என்ன எக்ஸ்ட்ரா லெவல் கொண்டு வந்திருக்கான்? வேறு நான் அவ்வளோ எதுவுமே ஃபுல்லாக மேக்ஸ் பண்ணலையே. ஃபுல்லாக மேக்ஸ் பண்ணால் தான் தெரியும். இன்னும் லெவல் போடாமல் வச்சுருக்கேன். வேறு எதாவது எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்கான். பெட்டுக்கு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துட்டு இருங்க. 3 கேரக்டர் தான் லெவல் போடுற கொண்டு வந்திருக்கானா? ஆல்ரெடி இருக்குது. பெட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பெட்டுங்க, பெட்டு பாக்ஸு, பெட்டுக்குள்ள இடத்த காணுமே. டேய் pet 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 pet. ஆ என்ன இருக்கு, என்ன இருக்கு பாருங்க. பெட்டுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கொண்டு வந்திருக்காண்டு. இது டச் பண்ணி பார்ப்போம். இது என்ன பெட்டு புதுசாக இருக்குது? என்னடா இது? இது ரொம்ப வவால் மாதிரி இருக்குது. கூட சேர்ந்து இதான் அட்டாக் பண்ணுதுங்க. ஒரு சாவ சாவ ஒன்றுனா விடுமா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இதுதான் அந்த பெட்டுக்குள்ளே பவர் போலுக்கு. புதுசாக ஒரு பெட்டு. நம்ம லெவல் போடணும்னா 15 நாள் 12 ஹவரா? ஏப்பா, வேறு நெக்ஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. வேறு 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 இதில் எக்ஸ்ட்ரா 2 3 இது கொண்டு வந்திருக்கான். ஒன்று தான் கொண்டு வந்திருக்கான், ரெண்டு கொண்டு வந்திருக்கான். இது ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது என்ன பவரு? வெஹிக்கிளில் பவரா? ஃப்ரீயாக கொண்டு வந்திருக்காங்களே. ஓகே, வேறு என்ன கொண்டு வந்திருக்காங்களே? ஏன்னா நம்ம மறுபடியும் லெவல் போட்டு கொண்டு வரக்குள்ள டேய் வெயிட்டாக போகுது. சரியான வெயிட்டாக இருக்குமே. இங்கே ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? இங்கெல்லாம் எதுவும் கொண்டு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மிக மட்டும் லெவலில் போட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேரக்டர் புதுசாக கொண்டு வந்திருக்கானுங்க. இது என்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்களே? எத்தனை டேய், ரெண்டு மூணு ஆல்ரெடி ஒரு இதை லெவல் போடணும்னு இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்றா கொண்டு வந்திருக்கான். இந்த ஒன்று, இந்த இது ஆல்ரெடி இங்கே ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒன்று கொண்டு வந்திருக்கான். பெட்டு எக்ஸ்ட்ரா என்ன வார் ஸ்டார்ட் ஆகிட்டா பார்த்தீங்கன்னா வார் அட்டாக் பண்ணிட்டாங்க. நம்ம ஒன்றும் பண்ணாமல் இருக்கும். சரி, லேட்டாக பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுற. பாய், சி you, tata.